வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி திரு டெக்ஸ் வண்டி வந்து வந்து இருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து இன்னைக்குதான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா இயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட் ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் பண்ணியிருக்காங்க சிங்கிள் ஓனரில் இருந்துட்ருக்கூடிய வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்ஜி புக் கரண்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜிலையும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் வைக்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவியூ பண்ணியிருக்கேன் முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பெண் குட் குட்கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பெண்ணு குட் குட்கண்டிஷனுங்க முன்னாடி பூமனுடைய பெண்ணு குட் குட்கண்டிஷனுங்க பின்னாடி பூமனுடைய பெண்ணு புஷு குட்கண்டிஷனுங்க பின்னாடி ஸ்டிக்கனுடைய பெண்ணு குட் குட்கண்டிஷனுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி பின்னு எல்லாமே குட்கண்டிஷனுங்க வண்டி பியூர் இரத்தருக்கு மட்டுமே பயன்படுத்தியிருக்காங்க வண்டி தேவைப்படும் கார் நெருள் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வண்டியினுடைய இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் ஆசிபுக்கு எல்லாமே பக்கவா செக்அப் பண்ணிட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடியெல்லாம் ஆயில் கேஜி இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துகிட்டு இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்திங்கனாவே இன்ஜினி கீர் கிரௌண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புசுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி இடித்து லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்காக இருந்ததுனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்டர்ட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட்டர் திருட்டு இரண்டுமே ஜாமாகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அதிவசி செலவு வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா பக்கவான கண்டிஷனில் இருந்துகிட்ருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நிறல்ஸ் பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெல் சென்று பேசும்பொழுது கட்டாயம்மா விலையும் அனுசரித்து ஜெசிபி ஜேசிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார் இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்